வணக்கம். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட நலவாரிய அலுவலகம் முன்பு சிஐடியுவின் இந்திய தொழிற்சங்க மையத்தில் சார்பில் அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் எழுபது லட்சம் கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களின் தரவுகள் அழிந்ததாக அதிகாரிகள் கூறுவது ஏமாற்றும் வேலையாகும். எனவே அழிந்ததாக கூறப்படும் அமைப்பு சாரா கட்டுமான தொழில் தொழிலாளர்களின் தரவுகளை உடனடியாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். அமைப்பு சாரா கட்டுமான தொழிலில் ஈடுபட்டுள்ள பெண்களுக்கு ஐம்பது வயதில் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நலவாரிய உறுப்பினர்களுக்கு வீடு கட்டும் திட்டத்தில் நான்கு லட்சம் வழங்கும் திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோர்ப்பகளை வலியுறுத்தி கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கொடுக்கறது எப்ப கோவிந்தா? கொடுக்கறது எப்ப கோவிந்தா? ஆயிரத்தி ஐநூறு நியாயமா கோவிந்தா? நியாயமா கோவிந்தா? கோவிந்தா கோவிந்தா. இதுதாங்க விடியல் ஆட்சி.